அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஹது நாமா ஆயுளில் ஒரு தடையாவது இந்த அஹது நாமாவை ஓதுபவர் ஈமானுடன் மரணம் அடைவார் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக காண கிடைக்கிறது. மேலும் பெருமானார் இப்படி கூறியதாக ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். மனிதனின் உடம்பில் 3000 வியாதிகள் புதைந்து கிடக்கின்றன. அவற்றுள் 1000 வியாதிகள் வைத்தியர்கள் அறிந்து அவற்றை மருந்து கொடுக்க முடிகிறது. மீதியுள்ள 2000 வியாதிகளை அவர்கள் அறிய மாட்டார்கள். இந்த அஹது நாமாவை வழக்கமாக ஓதி வந்தால் இந்த 2000த்திற்கு 1000 வியாதிகள் நீங்குவது ஆண்டவனின் நாட்டத்தை பொறுத்து. இந்த அஹது நாமாவை மனனம் செய்து ஓதி வருவரை பாம்போ மற்றும் விஷ ஜந்துகளோ தீண்ட மாட்டாது. சூனியம் அவரை தொடர்ந்து ஜனங்களால் உண்டாகக்கூடிய தீங்களும் அணுகாது என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இந்த அஹது நாமை ஓதி புதிதாக மௌத்தான மையத்துக்கு ஹதியா செய்தால் முன்கர் நக்கீர் கேள்வி எளிதாகும். இந்த மையத்தின் கபூர் விஸ்தீர்ணமாகும். இதை ஓதி வருவதால் மனனம் செய்யும் பாடம் மறக்காது. மேலே கண்ட பயன் மிகவும் சுருக்கமானது. இதன் முழு பயனும் மிகவும் மகத்தானதாகும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபாத்திரஸ் சமாவாதி வல் அர்லி ஆலிமல் கைபி வஷ்ஷஹாததி அன்தர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஹது இலைக ஃபி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா வஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வஹதக லா ஷரீக லக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக ஃபலா தக்கில்னி இலா நஃப்ஸி ஃபஇன்னக இன் தக்கில்னி இலா நஃப்ஸி துகர்ரிபினி இலா ஷர்ரி வ துபாயிதினி மினல் கைரி வ இன்னி லா அஸிகு இல்லா பிரஹ்மதிக ஃபஜல்லி இந்தக ஹுதன் துவஃபிஹி இலா யௌமல் கியாமதி இன்னக லா துக்லிஃபுல் மியாத். வ ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இதில் பிழை இருந்தால் மன்னிக்கவும். இதனுடைய பொருள் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.